அடுத்துங்க எட்டு பதினேழு இருபத்தி ஆறு சனி பகவானின் ஆதிக்கத்துல இவங்க பிறந்திருக்காங்க. சரிங்களா? இப்ப இந்த தேதியில பிறந்தவங்க வந்து பார்த்துட்டீங்கன்னா அரசியல் இல்ல அரசாங்கத்தின் தொடர்புகள் இவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. தொடர்புனா ஒன்னா வேலையில இருப்பாங்க, சரிங்களா? இல்லாட்டி ஒரு டெம்பரவரியான வேலையில இருப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆஹ் எட்டு பதினேழு இருபத்தி ஆறு இவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆளை பார்த்ததுமே இவங்க இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி கணக்கு போட்டுருவாங்க. ஓகேங்களா? புடிவாத குணம் இவங்ககிட்ட உண்டு. சரிங்களா? புடிவாத குணம் உண்டு. அரசாங்கத்தினால ஒரு இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் சலுகைகளும் உண்டு இவங்களுக்கு. ஏன்னா இவங்க நிறைய பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா அரச அரசாங்கத்துல வேலையில் இருப்பாங்க. ஓகேங்களா? இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாழ்வு மனப்பான்மையும் உண்டு. தனிமையை விரும்புவாங்க. இவங்க இவங்களே தன்னை தாழ்த்திப்பாங்க. சரிங்களா? தாழ்த்திப்பாங்க. அதே மாதிரி இவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆஹ் இவங்க ஒரு தப்பு பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வெளியவே வராது, யாருனாலே கண்டுபிடிக்க முடியாது. இவங்ககிட்ட ஒரு ரகசியமும் கண்டிப்பாக இருக்கும். இவங்ககிட்ட இவங்ககிட்ட ஒரு ரகசியம் இருக்கும், அது வந்து வெளியே தெரியவும் தெரியாது. அப்பா இவங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா இவங்க ரகசியம் வெளியே தெரியவே தெரியாது. சரிங்களா? உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனை இவங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஏதாவது ஒண்ணு மாத்தி ஒண்ணு கண்டிப்பாக இவங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனைங்கிறது இவங்களுக்கு வந்துட்டே இருக்கும். இவங்க வந்து சுய கௌரவத்தை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. எனக்குன்னு ஒரு இது எனக்குன்னு ஒண்ணு இருக்கு, நான் அதை நான் விட்டு தர மாட்டேன், நான் அப்படித்தான் அப்படிங்கிற மாதிரிதான் இவங்க இருப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஆஹ் இவங்க வந்து எப்படின்னா ஆஹ் பழமையும் புதுமையும் கலந்த மாதிரி இருப்பாங்க. இவங்க பழமைவாதின்னு சொல்ல முடியாது, ட்ரெடிஷ்னலும் சொல்ல முடியாது, இப்போத ட்ரெண்டுன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? பழமையும் புதுமையும் கலந்து இருப்பாங்க. இவங்ககிட்ட வந்து பாத்துட்டீங்கன்னா இவங்க வந்து பாத்துட்டீங்கன்னா ஆஹ் என்ன மாதிரி எல்லாம் அவங்க பண்ணலாம்னா அரசு சார்ந்த தொழில்கள்ல இவங்க இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த எண்ணெய் சார்ந்த தொழில் ஏதாவது இவங்க பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த ஸ்கிராப் கடையெல்லாம் வச்சிருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதாவது இவங்க பண்ணலாம். சனி பகவான் சம்பந்தப்பட்ட தொழில்கள்லாம் பண்ணலாம். ஒரு வேலையை கொடுத்தா கண்டிப்பா இவங்க வந்து என்ன பண்ணிடுவாங்க, இறங்கி அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருவாங்க. ஓகேங்களா? ஏன்னா சனி பகவான்னால கடுமையா உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா கொஞ்சம் தாமதம் இருக்கு இவங்ககிட்ட. சரிங்களா? கொஞ்சம் லேட்டா பண்ணுவாங்க, ஆஹ் சோம்பல்தனம் இருக்கும், ஆனா லேட்டா பண்ணுவாங்க. ஆனா கண்டிப்பாக அந்த வேலையை, கடினமான வேலையும் கூட அவங்க செஞ்சு முடிச்சிருவாங்க. சரிங்களா?
இவங்க வந்து எப்படின்னா ஆஹ் இவங்களை பத்தி வந்து பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க இறந்ததுக்கு அப்புறம், ஏன்னா பதினேழாம் தேதி எம்ஜிஆர் ஐயா பிறந்திருக்கிறாரு, சரிங்களா? அப்போ அவர் இறந்ததுக்கு அப்புறம் என்னாச்சு, அவரை பத்தி இப்போ வரைக்குமே உலகமே பேசுது. அந்த மாதிரி இவங்க வந்து என்னன்னா இவங்க இருக்கிற பகுதியிலனாவது பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி, ஓகேங்களா? ஒன்னா உலகளவுல தெரியற மாதிரி இருப்பாங்க, இல்லைன்னா இவங்க இருக்கிற பகுதியில்னாவது தெரியக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களை பத்தி பேசுற அளவுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக இவங்க பண்ணுவாங்க, ஓகேங்களா? எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி அதுக்கு உண்டான ஆஹ் ஒரு வழியை கண்டுபிடிப்பாங்க. அந்த சூழ்நிலையை எந்த பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சமாளிப்பாங்க அதை, சரிங்களா? தைரியமா நின்று சமாளிச்சிருவாங்க, ஓகேங்களா? அப்புறம் வந்து பாத்துட்டீங்கன்னா இவங்க வாழ்க்கையிலேயே அப்படித்தாங்க, ஒரு ஏற்ற இறக்கங்கள்ங்கிறது கண்டிப்பாக இவங்க வாழ்க்கையிலேயும் உண்டு, ஓகேங்களா? ஏற்ற இறக்கங்கள் வந்து கண்டிப்பாக உண்டு. நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டியதா இருக்கும். போராடிதான் ஜெயிக்கிற ஒரு அமைப்பு. ஆனா கண்டிப்பாக ஜெயிப்பாங்க, சரிங்களா? கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க. இவங்க வந்து கொஞ்சம் பழமை விரும்பிகளாகவும் இருப்பாங்க, இப்ப இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரியும் இருப்பாங்க. இவங்க வந்து நான் சொன்ன மாதிரி தொழில்கள் எல்லாம் எடுத்து பண்றது இவங்களுக்கு நல்லது. பத்திரிகை சம்பந்தப்பட்ட துறையில ஏதாவது பண்ணலாம். அரசு சம்பந்தப்பட்ட ஏதாவது வேலைகள் கண்டிப்பாக இவங்க வந்து டெம்பரவரினாவது போகலாம், இல்லை வேலை அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகளும் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இவங்களுக்கு உண்டு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்குன்னு அதிர்ஷ்ட தேதிகள் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா ஒன்னாம் தேதி பத்தாம் தேதி, ஓகேங்களா? ஒன்னாம் தேதி பத்தாம் தேதி. அதிர்ஷ்ட கிழமை அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமை தான் இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமையா இருக்கு. அதிர்ஷ்ட மாதங்கள் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா கார்த்திகை, மார்கழி, இது ரெண்டு அதிர்ஷ்ட மாதங்களா இருக்கு. அதிர்ஷ்ட தெய்வங்கள் அப்படின்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா சனீஸ்வர பகவான், சரிங்களா? சனீஸ்வர பகவானை போய் திருநள்ளாறுல போய் பார்த்துட்டு வரலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து தேனியில இருக்கிற சனீஸ்வர பகவானுங்களோட குச்சனூர், குச்சனூரும் கூட நீங்க போய் பார்த்துட்டு வரலாம், ஓகேங்களா? சனிக்கிழமை அன்னைக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த தேதியில பிறந்தவங்க அடிக்கடி ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு டைம்னாவது போய் பார்த்துட்டு வர மாதிரி பாருங்க. இது நல்லா உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கலர்ஸ்ன்னு பார்த்துட்டீங்கன்னா ப்ளூ கலர், ப்ளூ சஃபயர்னு சொல்லுவாங்க, ப்ளூ சஃபயர், அந்த கலர், அந்த கல்லை நீங்க வாங்கி பயன்படுத்தலாம், ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து இவங்க வந்து பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ப்ளூ கலர்ல ஏதாவது காலை காலையிலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒர்க்கை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே ஏதாவது ப்ளூ கலர்ல ஏதோ ஒரு பிடிச்ச குறியீடுகள் ஏதாவது கையில எழுதிக்கிறது இவங்களுக்கு ஒரு வெற்றியை நிச்சயமாக இவங்களுக்கு கொடுக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஆஹ் சனிக்கிழமை சனிக்கிழமை நவகிரகத்துல இருக்க சனி பகவானையும் போய் வழிபட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி இவங்க வந்து டெய்லி சா காக்கைக்கு உணவு வைக்கிறது இவங்களுக்கு நல்ல ஒரு கர்ம வினைகள் தீர்ந்து இவங்க வாழ்க்கையில ஒரு சுபிட்சங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்க்கலாங்க.